திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் தொன்னூற்று இரண்டு, மகேந்திர காண்டம், ஜெயந்தன் கனவு காண் படலம். மகேந்திர காண்டத்தில் பத்தாவது படலமாக ஜெயந்தன் கனவு காண் படலம் அமைந்திருக்கின்றது. தேவர்களும் ஜெயந்தனும் வீர மகேந்திரபுரத்தில் உள்ள சிறைச்சாலையில் தங்கள் உள்ளத்து நிலவுகின்ற பெரும் துயரத்துடன் மயங்கி வீழ்ந்தார்கள். அதை பெருமான் திருவுள்ளம் கொள்கின்றார். உயிர்கள்தோறும் உயிருக்கு உயிராக இருந்தருளி அந்த உயிர்களுக்கெல்லாம் தோன்றா துணையாகி இனிய அருளினை பொறுகின்ற எல்லார்க்கும் முதல்வனாய் என்றும் குறைவிலா நிறைவாகிய ஆறுமுகமுடைய நின்மலனான கடவுள் ஜெயந்தன் உள்ளிட்ட தேவர்களின் நிலைமையை திருவுள்ளம் கொள்கின்றார். கொடிய சிறையில் அகப்பட்டு துடிதுடித்து துன்புறுத்தும் அசுரர்களால் நோவுபட்டு துன்புற்று தஞ்சமின்றி தமது உள்ளம் அலைந்து மெலிவுறும் அவரை அந்த தேவர்களுக்கு ஜெயந்தனுக்கு அருள் புரிய திருவுள்ளம் கொண்டார் முருகப்பெருமான். அவர் தாய்க்கும் மேலானவர் அல்லவா? தஞ்சம் ஒருவரும் இல்லாது தனி இடத்தில் அகப்பட்டு அழுது அயர்கின்ற ஒரு சிறு குழந்தையை சென்று தழுவி அழாதே அஞ்சாதே என்று அருள் புரிகின்ற ஈன்றெடுத்த தாயை விட மேலானவர் அல்லவா பெருமான். தொண்டர்கள் கண்டு அண்டி மொண்டு உண்டு இன்புற்று இருக்கின்ற இனிய அழகிய திருவடிகளை உடைய குமரக்கடவுள் இந்த திருச்செந்தூரில் தேவர்களின் வினை விளைவுடைய துயரத்தை அகற்றியருள நினைந்து வீற்றிருந்து அருள்கிற அருள் புரிகின்ற நின்மல ஜோதியான முருகப்பெருமான் சிறைச்சாலையில் தனது உணர்ச்சிகள் எதுவும் இல்லாதபடி சோர்ந்து வீழ்ந்த ஜெயந்தனினுடைய கனவிலே அவன் முன்பாக வந்து அருளினார். ஜெயந்தனுக்கு அருள் புரிகின்ற திருவுள்ளத்தோடு ஜெயந்தன் கனவிலே தோன்றினார் முருகப்பெருமான். வீறு கேதனம் வஜ்ரம் அங்குசம் வீசிகம் மாறிலாத வேல் அபயமே வலம் இடம் வரதம் ஏறு பங்கயம் மணி மழு தண்டு வில் இசைந்த ஆறிரண்டு கை ஆறுமுகம் கொண்டு வேள் அடைந்தான். வலிமை கொண்ட கோழிக்கொடியும் வஜ்ராயுதம் அங்குசம் அம்பு வேல் வலக்கை அபயம் இடக்கை வரதமாகவும் சங்கு தாமரை ரத்ன மழுவாயுதம் தண்டு வில் இவைகளை ஏந்திய பன்னிரண்டு திருக்கரங்களுடன் ஆறு திருமுகங்களும் கொண்டு ஒளிக்கும் ஒளியாகி அழகான மேனி நிறைந்த பெருமான் ஜெயந்தனுடைய கனவிலே வந்து அருளினார். தனக்கொரு தந்தையில்லாத பரம்பொருளாகிய சிவபெருமானையே தனக்கு தந்தையாக உடைய முருகப்பெருமான் இவ்வாறு ஜெயந்தனுடைய கனவிலே வந்தருளி ஜெயந்தனுக்கு பேர் எழிலுடன் கூடிய தமது அருள் நிறைந்த உருவினை காண்பித்தருள, அவ்வேளை இந்திரனினுடைய மகன் ஜெயந்தன் அவனுடைய உள்ள உடம்பிலே கண்ணுக்கும் முற்பட்ட கண்ணாயிருக்கின்ற கண்களால் எம்பிரானினுடைய அருட்கோலத்தை கண்டான். கைகூப்பித் தொழுதான், மொழிந்து அருளுகின்றான். ஜெயந்தன் விண்ணப்பிக்கின்றான், பெருமானே, தொண்டனேன் படுகின்ற வேதனையான துயரைக் கண்டு அதனை தீர்த்தருளும் பொருட்டு திருவுள்ளத்துக் கொண்டருளிய பெரும் அருள் தன்மை காரணமாக இங்கு வந்துள்ளீர்களோ? உம்மை குறித்து நோக்கினால் நீர் விஷ்ணுமூர்த்தியும் அல்லை, அந்த பிரம்மனும் அல்லை, அல்லார்க்கும் மேலாகிய தேவனாகிய சிவபெருமானும் அல்லை, தேவரீர் யாராகுமோ என்பதை சொல்லி அருள்வீராக என்று கேட்கின்றான் ஜெயந்தன். ஆறு முகமுடைய கடவுள் ஜெயந்தனை நோக்கியருளி, யாம் அந்த கொன்றை மாலை சடையில் அணிந்தருளிய பரஞ்சுடராகிய சிவத்தின் திருக்குமரன் உன்னுடைய அல்லலும் அழுகையும் மயக்கமும் உணர்ந்து இங்கு வந்தனம் என்று கூறியருளி ஆறுமுக பெருமான் பின்னரும் கூறி அருளுகின்றார். உனது தந்தை இந்திரன் தனது குறைகள் உனது குறைகள் யாவையும் விண்ணப்பித்து வந்து எம்மை வேண்டியருளவே யாம் அளவு காண்பரிய சேனைகளுடன் இந்த உலகில் வந்தருளி கிரௌஞ்சம் என்னும் அந்த மாய மலையையும் தாரகாசுரனையும் அழிவு செய்தோம். தாரகனை அழித்தபின் திருச்செந்தூரில் வந்து அமர்ந்து அருளினோம். அவ்விடத்து பிரம்மனும் நாராயண கடவுளும் உனது தந்தையாகிய இந்திரனும் தேவர்களும் அங்கே என்னுடன் இருக்கின்றார்கள். மனத்தில் ஏதும் கவலைப்படாதே, நீ வாழ்வாயாக. உன் அன்புடைய நற்றாயும் மேரு மலையில் இருக்கின்றாள். யாம் இப்போது வீரபாகு என்னும் தூதனை இந்த இடத்து விடுத்திருக்கின்றோம். அவன் தூதாக இங்கு வந்து சூரபத்மன் மகன் ஒருவனை பல அசுரருடன் தொலைத்துவிட்டு தனக்கு நேரில்லாதபடி விளங்கி விடுகின்ற இந்த பெருங்காவலுடைய நகரத்தையும் அழித்து நீராக்கி மீண்டும் திருச்செந்தூர் இன்று மாலையில் வந்து விடுவான். இன்று செல்கின்ற இந்த பகல் பொழுது கழிந்துவிட்ட பின் நாளை காலையிலே யாம் திருச்செந்தூர் எனும் அழகிய மேலான பதியிலிருந்து புறப்பட்டு இங்கு எழுந்தருளி வந்து இந்த நகருக்கு அருகிலே யாம் தங்கி அருளுவோம். பத்து நாட்களில் அசுரர் தொகையை முற்றிலும் அழித்து சூரபத்மனையும் அழிப்போம். அவர்களை அழிவு செய்த பின்னர் உன்னை தேவருடன் சூரன் இட்டு வைத்து இருக்கின்ற இந்த கொடிய சிறையிலிருந்து நீக்கி உமது இழந்து போன செல்வம் எல்லாவற்றையும் கொடுத்து அருளுவோம். இங்கு உனது கவலைகள் யாவற்றையும் விட்டுவிடு என்று அருள் செய்தார் முருகப்பெருமான். உலகில் வினைகள் யாவிலிருந்தும் நீக்கப் பெற்று உள்ள தெளிவு கொண்ட பெரியவர்களின் ஞான உணர்வாகி உரைகின்ற பகவான் முருகப்பெருமான் இவ்வாறு கூறி அருளினார்.
எங்கள் ஐயன் இங்கு இவற்றை உரைத்து அருளியிட அதனை ஜெயந்தன் கேட்டலும் ஜெயந்தனுடைய உள்ளத்துள் கொண்ட மயக்கமான கொடிய இருள் அகன்றது. அளவின்றி மகிழ்ச்சி வந்து புகுந்து கொண்டது. மேனியில் உள்ள ரோமங்கள் சிலிர்த்தன. கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. ஜெயந்தனுடைய விசாலித்த தோள்கள் நிமிர்ந்தன. தான் விரும்புகின்ற அமிர்தத்தை லேசாக கிடைக்கப் பெற்று அதனை உண்டு கொண்டோரென தனது உடலம் குளிரப்பெற்று மகிழ்ந்து கொண்டு வேதங்கள் எவற்றையெல்லாம் தாம் கற்றிருந்தானோ அவைகளையெல்லாம் பாடுகின்றான் ஜெயந்தன், ஆடுகின்றான், களிப்புறுகின்றான். அப்பொழுது ஜெயந்தன் கொண்ட உவகையின் பெருமையை யார்தான் எடுத்து ஓத முடியும்? தனக்கு அசுரரால் இழைக்கப்பட்ட துயரத்தை நீங்கி இவ்வகை மகிழ்ந்திடுகின்ற இந்திரகுமரன் ஜெயந்தன் எம்பிரானுடைய திகழ்ந்திடுகின்ற பாத மலர் முன்பு சென்று வணங்கி அருளி புகழ்ந்து இவற்றைச் சொல்கின்றான். மிகவும் நொந்து போன தன்மை உடைய அடியவர்களின் நோவை நீக்கியருளி ஐயனே, தேவரீர் வலியவே எழுந்தருளி வந்து காத்தருளினீர். அவ்வாறு அடியோங்களை அன்பால் ஆர்த்து ஆளாக்கி கொண்டருளிய கருணையுடைய உமக்கு நாம் ஏதேனும் எடுத்து உரை செய்வதும் உண்டோ? இல்லையே பெருமானே. அடியேங்கள் சிறிது தேவரிடத்து அடைக்கலமாக புகுந்தோம், காத்தருள்வீராக என்கின்றான். ஜெயந்தன் இவ்வாறு கூறவே அவ்வேளை யாரிலும் உயர்ந்திட்ட ஒரு பொருளாகும் பரஞ்சுடர் ஒளியாகிய முருகப்பெருமான் கேட்டருளி, ஜெயந்தனே கேள், வேதனையுற்ற உங்கள் குறைகள் யாவும் நீங்கிட நாம் காத்தருள்வோம். இது திண்ணம் என்று நீங்கள் நினைந்து கொள்வதற்காக இன்னும் ஒன்று கூறியருளுவோம் என்று எம்பிரான் சொல்லி அருளுகின்றார். இந்த நகரை அடையும்படி நாம் செலுத்திய தூதுவன் உன்னையும் தேவர்களையும் நேராக வந்து கண்டு நல்ல நயமான தேறுதல் வார்த்தையை கூறியருளிச் செல்ல நாம் அனுப்புவோம். அதையும் நீங்கள் யாரும் காணுங்கள் என்று அருள் செய்து ஜெயந்தன் கனவிலிருந்து மறைந்தருளி போயினார் முருகப்பெருமான். முன்பு ஒரு முறை தனது படைப்புத் தொழில் கைகூட முடியாதபடி அயர்ந்து போன பிரம்மதேவனினுடைய கனவிலே தோன்றி சிவபெருமான், பிரம்மனே, உன்னுடைய படைப்புத் தொழில் கைகூடும்படி உனக்கு அருள் புரிந்திட பதினோரு ருத்ரர்களை அனுப்புவோம் என்று பிரம்மன் கனவிலே கூறியருளி மறைந்திட்ட சிவபெருமானைப் போன்று இங்கு இடர்பட்ட ஜெயந்தன் முன்பாக இவைகளைச் சொல்லி மறைந்தருளினார் ஆறுமுக பெருமான். எம்பிரான் மறைந்தருளிய பின் துக்க மிகுதியால் மங்கிப்போன புலன்களையெல்லாம் அறிவின் இடையாகத் தோன்றலும் தான் கொண்ட கனவு நிலையை ஜெயந்தன் நீங்கி மெல்ல மெல்ல தேவர்க்கு அரசனான இந்திரன் மகன் ஜெயந்தன் நனவு உலகை அடைகின்றான், நனவு நிலையை அடைகின்றான். நாகப்பாம்பின் நஞ்சு ஒருவனது தலையில் சென்று தாக்க அதனால் மயங்கி வீழ்ந்தவன் மந்திரவாதியினுடைய மந்திர சக்தி வந்து சேர்ந்த போது மயக்கம் தீர்ந்து எழுவது போன்று ஜெயந்தன் எழுந்தான். கனவின் போது தான் கண்ட அற்புத நிலை யாவையும் நினைவிலே தோன்றக் கண்டான். தனது நெஞ்சமானது குளிர்ந்து எனது வினையெல்லாம் இவ்விடத்து நீங்கி அழிந்து போனது என்றான். துயரக்கடலில் ஆழ்ந்து போனவன் சிவகுமாரனுடைய திருவருள் பேரை நினைத்து ஆனந்தம் என்ற கடலிலே மூழ்கினான்.
ஜெயந்தனுக்கு கனவிலே அருளியது போன்றே முருகப்பெருமான் அங்கு சிறையில் இருக்கின்ற தேவர்களின் கனவுதோறும் சென்று அருளினார். ஜெயந்தனுக்கு கூறிய அதே அருள் வார்த்தைகளை தேவர்களுக்கு கூறி வருந்தாதீர்கள் என்று அபயம் கொடுத்து அருளினார் எம்பெருமான். தேவர்களும் கனவிலிருந்து நீங்கி விம்மிதத்துடன் விழித்து எழுந்து தாம் கண்டு கொண்ட ஆறு முகம் பனிரெண்டு கையுமுடைய அற்புத கோலத்தை நினைந்தவாறு இருந்து கொண்டு என்றும் காணாத இக்காட்சி கனவிலே காணும் பேறு பெற்றது நாம் செய்த தவமே என்று மகிழ்ந்தார்கள். தேவர்கள் இதை ஜெயந்தனிடம் கூறுகின்றார்கள். ஜெயந்தன் அதனை கேட்டு தாமும் இதே போன்று கண்டதை அவர்களிடமும் பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்தான். உடலம் விம்மினான். ஆறு முகம் கொண்டு விளங்கும் ஒருவனாகிய ஆதிநாயகனே மேன்மை பூண்ட உலகமெல்லாம் நீங்களின்றி உறைந்தருளுவதும் தன் அடியார்க்கு அருள் புரியும் கருணையின் திறனும் நினைந்து வேத முறையாக அவனது திருவடிகளை தோத்திரம் செய்து கொண்டிருக்கின்றான் ஜெயந்தன் என்று ஜெயந்தன் கனவு காண் படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து வீரபாகு ஜெயந்தனை தேற்று படலம் அதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.